ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பத்தாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? Adjoint A is equal to ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று எனில் அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏஐ காண்க. இப்போது அட்ஜாயிண்ட் ஏ ஃபஸ்ட்டு எடுத்து எழுதலாம். அப்போது adjoint A is equal to ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. அப்போது அடுத்தது அட்ஜாயிண்ட் அட்ஜாயிண்ட் ஏ. அப்போது இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு இங்கே ப்ளஸ்ஸு, அப்போது இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் கழித்தல், இந்த பூஜ்ஜியம் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது கூட்டல், இந்த ஒன்று எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று ரெண்டு கழித்தல் ரெண்டு. அப்போ இங்கே கூட்டல் ரெண்டுன்னு வரும். அப்போ பூஜ்ஜியம் கூட்டல் ரெண்டு. அடுத்தது இங்கே கழித்தல், இந்த பூஜ்ஜியம் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது கூட்டல், இந்த ரெண்டு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒன்று ஒன்று. அப்போ இங்கே கழித்தல் தான் கூட்டல் ஆகிடும். அப்போ ஒன்று கூட்டல் ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல், இந்த பூஜ்ஜியம் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஒரு பூஜ்ஜியம் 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 ஒன்று கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது கூட்டல், இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா பூஜ்ஜியம் ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டுன்னு வரும். அடுத்தது கழித்தல், இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம் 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 கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கழித்தல் பூஜ்ஜியம். இது டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். அப்போது பாருங்கள், ரெண்டு பூஜ்ஜியம் போச்சுன்னா ரெண்டு பூஜ்ஜியமே தான் வரும். இது கூட்டல் ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டே தான் வரும். இது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று கூட்டிங்கன்னா ரெண்டு, இது பூஜ்ஜியம். இது கழித்தல் ரெண்டுனா இது கழித்தல் ரெண்டு தான் வரும். இது பூஜ்ஜியம், இது கூட்டல் ரெண்டு. இது டிரான்ஸ்போர்ட். அப்போது டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா இது இப்படி இருக்கிறது இப்படி வரும். அப்போது ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு. அப்போது இது என்னது? அட்ஜாயிண்ட் அட்ஜாயிண்ட் ஏ. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் பத்தாவதுக்கு. புரிஞ்சுதுங்களா?